உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். கையில் இருந்தது எல்லாமே வந்து பிடுங்கின்னு போயிடுச்சே. உடல் நலத்துக்காகவும் செலவு பண்ண வேண்டியது இருக்கும். உங்கள் எதிர்பாலினம், திருமணமானவங்களுக்கு எதிர்பாலினத்துக்காக செலவு பண்ண வேண்டியது இருக்கும். கடங்காரை வந்து ஜெயிலில் பிடிச்சி தள்ளுற லெவலுக்கு வந்து உங்களை கொண்டு போவான். அதுக்கப்புறம் இந்த மாதம் எப்படியாச்சும் முயற்சி பண்ணி வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அடைஞ்சிங்களா? ஒற்றை தலைவலி சாமி, வலது கண்ணில் நீர் வடிது சாமி, டாக்டர்கிட்ட போனால் உஷ்ணம் அதிகமாகி போச்சுன்றார் சாமி. கடந்த 12 ஜூலை 2024 முதல் 26 ஆகஸ்ட் 2024 வரலும் பின் மண்டையில் அடிபடும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஸ்பெக்குலேஷன், கடன் வாங்குவது, share business, brokerage, commission agency, இந்த வியாபாரத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் நல்ல வருமான பெருக்கம். நயமாக பேசி காரியம் சாதிக்கும் காலம். எப்படி? நயமாக பேசி காரியம் சாதிக்கும் காலம். ஷேரில் கொஞ்சம் வருமான பெருக்கம் வரும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ஆவணி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 ஆகஸ்ட் 2024 வெள்ளிக்கிழமை 7:42 PM முதல் 16 செப்டம்பர் 2024 திங்கட்கிழமை 7:41 PM வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன மிதுனராசி அன்பர்களே, சாமி ஒரு பெரிய பேர் உண்மையை சொல்கிறேன். 29 ஜூன் 2024 அசிங்க, அவமான, மானபங்க, தற்கொலை முயற்சி அப்படின்னு உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு.
என்ன நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியல, என்னடா இது நடந்ததுன்னே தெரியல. மீண்டும் 2023, மீண்டும் 2020 ஜனவரி டு 2023 ஜனவரி வரலும் இருந்த காலம் மாதிரி ஆகிப்போச்சே. கையில் இருந்தது எல்லாமே வந்து பிடுங்கின்னு போயிடுச்சே. மனைவியுடைய தாலியை கூட கொண்டு போய் அடமான கடையில் போட்டுட்டோமே. அந்த தாலியை எப்போ மீட்க போகிறோன்னே தெரியலையே சாமி. தாலியே போகுதுன்னா கணவனுடைய ஆயிலே அங்கே போய் அடமான கடத்தில் போய் உங்கள் ஆயிலே வச்ச மாதிரி. அதனால் அப்படிப்பட்ட ஒரு பொருளாதார சீற்றத்தில் இருக்கிறீங்க, அப்படிப்பட்ட ஒரு மன உளைச்சல் இருக்கிறீங்க, அப்படிப்பட்ட ஒரு வந்து இதில் இருக்கீங்க நீங்கள். அதனால் தயவு செஞ்சு ரொம்ப நிதானமாக செயல்படுங்க. உடல் நலத்துக்காகவும் செலவு பண்ண வேண்டியது இருக்கும். உங்கள் எதிர்பாலினம், திருமணமானவங்களுக்கு எதிர்பாலினத்துக்காக செலவு பண்ண வேண்டியது இருக்கும். கடங்காரை வந்து ஜெயிலில் பிடிச்சி தள்ளுற லெவலுக்கு வந்து உங்களை கொண்டு போவான். இதெல்லாம் 29 ஜூன் 2024 ஆரம்பிச்சிருக்கும். இந்த மாதமும் அது இருக்குது. அது நிறைவடை போகிறது எப்போ? 15 நவம்பர். என் கருணை பாருங்கள், 2 மாதம் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். 15 நவம்பர் 24 வரலாம் அந்த நிலைமை இருக்குது இருக்குது இருக்குது. இப்படி 3 வாட்டி சொன்னால் நடந்துடுது. எனக்கு வானமண்டலத்திலேருந்து தகவல் வருதுன்னு அர்த்தம். எனக்கு வானமண்டலத்திலிருந்து தகவல் வருது சாமி, தகவல். சேதி கேட்டோ சேதி கேட்டோ சேட்டன் பற்றிய சேதி கேட்டோ, அந்த மாதிரி எனக்கு கிரகங்கள் செய்தி சொல்லுது சாமி. 29 ஜூன் 2024 15 நவம்பர் 2024 வரலும் இந்த மிதுனராசி அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விரலுக்கேற்ற வீக்கம் என்றது போல் அவங்கவுங்க வசதி வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி அசிங்கம், அவமானம், மானபங்கம், தற்கொலை முயற்சி வரும் வரும் வரும். ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
ஆகையினால இது முதல்ல நீங்கள் அடிப்படை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே சாமி, என்ன சாமி இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே அசிங்க அவமான மானபங்கத்தில் ஆரம்பிக்கிற மாதிரி மன பயம் இருக்கே சாமி. 16ஆம் தேதி அந்த பயம் இல்லை, 17ஆம் தேதி அந்த பயம் வந்துடுதே சாமி. என்ன சாமி இது? 17ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரலும் ஒரு பெண்ணால் ஒரு முயற்சி, நீங்கள் எந்தோ இடத்துல ஒரு முயற்சி எடுத்தீங்க, அந்த முயற்சி பலிக்கலை, அதனால் அவமானம். அடுத்ததாக உங்களுடைய கடன்காரனால் அவமானம், இளைய சகோதர சகோதரிகளால் அவமானம், குடும்பத்தாராலே அவமானம். என்னையா நீ எல்லாம் ஒரு மனுஷன், பொண்டாட்டி பசங்களுக்கு சோறு போட வக்கீல் அப்படின்னு கேட்டுடுறா பொண்டாட்டி. அந்த மாதிரி அப்படி நாக்கை பிடிங்கிற மாதிரி கேட்டுடுறாங்க. 17 ஆகஸ்ட் 24 முதல் 20 ஆகஸ்ட் 2024க்குள்ளே போ, இது நடக்குது போ, சரி அங்கேருந்து வா அப்புறம் பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த மாதம் எப்படியாச்சும் முயற்சி பண்ணி வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அடைஞ்சிங்களா? பாதிக்கு பாதி அடைஞ்சிங்க. இந்த மாதம் முயற்சியின் மூலமாக, புத்தியின் மூலமாக, சேமிப்பின் மூலமாகத்தான் இந்த மாத தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். அவங்கவுங்க தேவை, சிலருக்கு 10,000 தேவை, சிலருக்கு 50,000 தேவை, சிலருக்கு 5 லட்சம் தேவை. அந்த மாதிரி 1 10 100 1000 10,000 லட்சம் 10 லட்சம் கோடி 10 கோடி 100 கோடின்ற கணக்கில் வச்சுக்கணும். அதன் பிறகு படுத்தா தூக்கம் வருதா? வரமாட்டேங்குது சாமி. ஒற்றை தலைவலி சாமி, வலது கண்ணில் நீர் வடிது சாமி, டாக்டர்கிட்ட போனால் உஷ்ணம் அதிகமாகி போச்சுன்றார் சாமி, ஜெயில் வந்துருமான்னு பயம், ஊரை விட்டு ஓடிடுமான்னு பயம், அசிங்க அவமானமாயிடுமான்னு பயம், நோய் கொண்டுடுமா, வழக்கு கொண்டுடுமா, விரோதி கொண்டுடுவானான்னு பயம். பிறகு வாங்க முத்தான 5 பலன்கள் சொல்கிறேன். கடந்த 12 ஜூலை 2024 முதல் 26 ஆகஸ்ட் 2024 வரலும் பின் மண்டையில் அடிபடும், எச்சரிக்கையாக இருக்கணும். கடன்காரன் உங்களுக்கு கைகலப்பு வந்து ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு 100% உண்டு. கைப்பொருள் வீணாகும், வழக்குக்காக, நோய்க்காக, குடும்ப நோய்க்காக செலவாகும். பிறகு 19 ஜூலை 2024 முதல் 22 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் மிகுந்த எச்சரிக்கையான காலகட்டம். இந்த காலகட்டம் மிகுந்த எச்சரிக்கையான காலகட்டம். அதனால் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடன், வழக்கு, நோயினால் பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவி பிரிவினை வரும், விவாகரத்து அமைப்பு ஏற்படும். இந்த 12 ஜூலை 2024 முதல் 26 ஆகஸ்ட் 2024 வரை. அதனால் விழிப்புணர்வு தேவை. அதனால் விழிப்புணர்வு தேவை. மிகுந்த விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு, your basic horoscope therapy class part 1, பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
மிகுந்த விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும், செயல்பட வேண்டும், செயல்பட வேண்டும். மேலும் 19 ஜூலை அந்த 2024, 19 ஜூலை 2024 முதல் 22 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் முயற்சியின் மூலம் சில காரியங்கள் ஏற்படும். முயற்சியின் மூலம் சில காரியங்கள், முயற்சியின் மூலம் சில காரியங்கள் ஏற்படும். புத்தியின் மூலமாகவும் முயற்சியின் மூலமாகவும் சில காரியங்கள், சகாயம், சிறு சிறு முயற்சிகள், ஸ்பெக்குலேஷன், கடன் வாங்குவது, share business, brokerage, commission agency, இந்த வியாபாரத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் நல்ல வருமான பெருக்கம். அதன் பிறகு 31 ஜூலை 2024 முதல் 24 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் என்பது முழுக்க முழுக்க வெளி மாநிலம், வெளி நாடு சென்று உத்தியோகம் செய்யலாம், வேலை செய்யலாம் என்ற ஒரு சூழல் ஏற்படும், சூழ்நிலை ஏற்படும். பிறகு 22 ஆகஸ்ட் 2024 முதல் 4 செப்டம்பர் 2024 இந்த காலகட்டம் முழுக்க முழுக்க நயமாக பேசி காரியம் சாதிக்கும் காலம். எப்படி? நயமாக பேசி காரியம் சாதிக்கும் காலம். ஷேரில் கொஞ்சம் வருமான பெருக்கம் வரும். பிறகு 24 ஆகஸ்ட் 2024 டு 18 செப்டம்பர் 2024 எச்சரிக்கையாக இருக்கணும். ப்ரெஷரில் ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு வாய்ப்புகள் நிரம்ப உண்டு உண்டு உண்டு. இப்படி 3 முறை சொன்னால் வானமண்டலத்தில் எனக்கு தகவல் வந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இதை பேசும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். அதன் பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 8 ஆண்டுகளாக பண வரவு நாட்களும் சந்திராஷ் நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஆவணி மாதத்திற்கு மிதுனராசி அன்பர்களுக்கு பலாபலன்கள். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று 3 காலங்களையும் தேதி, மாத, வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நீங்கள் மட்டும் இதை பயன்படுத்தாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அதுதான் உண்மையான புண்ணியம். தானத்தில் சிறந்தது பிறரை காக்கும் அறி ஊட்டல், ஞான தானம் தான் சிறந்தது. சோத்தை வச்சா அந்த வேலையோட முடிஞ்சு நீங்கள் சாகிற வரல உனக்கு சோறு போட முடியுமா? ஆனால் ஒருத்தனை ஒரு பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றுறீங்கன்னா அதுதான் ஞான தானம், அதுதான் ஜோதிட தியானம். அதான் சொல்லுவாங்க, ஒரு ஞானியின் அரை வாக்கியம் கூட உங்களை கடைத்தேற்றும், கடைத்தேற்றும்னா உங்களை காப்பாற்றிவிடும்னு அர்த்தம். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro, Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.